நாம் என்ன தான் இந்த உலகத்தில் காசு பலம், அதிகார பலம், பொருளாதார வளர்ச்சி எல்லாத்துலேயும் முன்னாடி இருந்தாலும் சந்தோஷன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதனால தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த உலகில் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற டாப் 10 நாடுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதில் இந்தியாவுக்கு எந்த இடத்துல இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துருவோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த உலகத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் 143 நாடுகளை கணக்கு பண்ணி அதில் டாப் 10 எந்த நாடு சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்றதையும் நம்மளுக்கு கணக்கு பண்ணி சொல்லியிருக்காங்க. வாங்க அதை வரிசையாக வந்துட்டு நம்ம பார்த்துடலாம். இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பெரிய நாடும் இந்த ஒரு லிஸ்ட்டில் வந்ததே இல்லை, வரவும் இல்லை. என்ன தான் நம்ம அவ்வளோ பலம் வச்சுருந்தாலும் அந்த ஒரு விஷயம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இதில் இருக்குது. அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சந்தோஷமாக இருக்கிற நாடாக எப்படி தீர்மானிக்கிறாங்க, அது எப்படி வந்துட்டு தரவரிசையில் கொண்டு வராங்க, எதன் அடிப்படையில் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஒரு நாட்டோட உற்பத்தி மற்றும் சமூக ஆதரவு, பொருளாதாரம், ஆரோக்கியமான ஆயுட்காலம், சுதந்திரம், மனப்பான்மை, ஊழல், அரசியல் காரணிகள், அப்புறம் தனிநபர் வாழ்க்கை, சுய மதிப்பீடு, இதெல்லாம் வச்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு தரவரிசையில் வந்துட்டு இதை வந்து இடம் பிடிக்கிறாங்க. இதில் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான வேலை, நல்ல ஒரு நிலைமை, வாழ்க்கை சமநிலை, எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் வந்துட்டு இதை வச்சுட்டு கணக்கு பண்ணி இந்த ஒரு நாட்டில் எப்படி சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்றதையும் கணக்கு பண்ணி சொல்லி தரவரிசையாக பிரிச்சிருக்காங்க. அதில் டாப் 10ல் வந்துட்டு எந்த நாடெலாம் இருக்குது, அதில் இந்தியாவுக்கு எந்த இடம் இருக்குது அப்படின்றத வந்துட்டு பார்த்துருவோம். இந்த 2024க்கான 10வது இடத்துல இருக்கிறது எந்த நாடு அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா வந்துட்டு இருக்குது. இதில் வந்து இந்த நாட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மக்களுக்கு தேவையான சுதந்திரம், பொருளாதாரம், வேலை இது அனைத்துமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சிறப்பாக கிடைக்கிறதுனால வந்துட்டு மிக மகிழ்ச்சியாக இருக்கிற நாடில் வந்துட்டு 10வது இடத்துல இந்த ஆஸ்திரேலியா நாடு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 9வது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சுவிட்சர்லாந்து இருக்குது. சுவிட்சர்லாந்து அந்த நாடை வந்து பார்த்தோம்னா அது ஒரு சுற்றுலா தலத்துக்கு பேர் போன ஒரு நாடாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த ஒரு நாட்டில் வந்துட்டு மக்கள் தொகையிலோ உள்ள மக்களோ பொருளாதாரமும் ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கிறனால இந்த ஒரு மகிழ்ச்சியான நாட்டில் வந்துட்டு 9வது இடத்துல சுவிட்சர்லாந்து இருக்குது. 8வது இடத்துல அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா லக்சம்பர்க் அப்படின்ற ஒரு நாடு இருக்குது. இந்த நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம், இராணுவம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கனால 8வது இடத்துல ரொம்ப மிக சந்தோஷமாக இருக்கிற நாடு இதில் வந்துட்டு இந்த லக்சம்பர்க் அப்படின்ற ஒரு நாடு இருக்குது. 7வது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நார்வே இருக்குது. நார்வேலேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு சுற்றுலாத்தலத்துக்கு ரொம்ப ஒரு பேர் போன ஒரு ஊர் தான். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு, சமநிலை, பாகுபாடு இந்த ஒரு எதுவுமே இல்லாமல் ரொம்ப மிக மகிழ்ச்சியாக வாழ்கிற நாடாகவும் இந்த நார்வே இருக்குது. ஆறாவது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தா நெதர்லாந்து இருக்குது. நெதர்லாந்துலேயுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா வளர்ச்சிகளும் பாகுபாடு இல்லாமல் ஒரு வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமாக சிறந்து விளங்குறதுனால அந்த நாடு வந்துட்டு ஆறாவது இடத்துல இருக்குது. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் வந்துட்டு இருக்குது. இஸ்ரேலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ரொம்ப ஒரு அற்புதமாக எல்லா சூழ்நிலையுமே இருக்குது. இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா இந்த பக்கத்து நாட்டிலேருந்து வர போர் மட்டும்தான் இதில் வந்துட்டு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலாவது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்வீடன் இருக்குது. ஸ்வீடன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுலேயுமே இந்த நாட்டு மக்களுமே எப்போயுமே வந்துட்டு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதா வந்துட்டு நம்ம இந்த ஒரு அறிக்கையில் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஐஸ்லாண்டு வந்து இருக்குது. ஐஸ்லாண்டில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாருமே ரொம்ப ஒரு விசித்திரமான முறையில் வந்துட்டு நல்ல ஒரு சந்தோஷமாகவும் பொருளாதாரத்துலேயும் வேலைவாய்ப்புலையும் ரொம்ப சிறந்து விளங்குறதுனால வந்துட்டு அது மூணாவது இடத்துல இருக்குது. இரண்டாவது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா டென்மார்க் இருக்குது. டென்மார்க் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவுமே சுற்றுலாத்தலத்துக்கு பேர் போன ஒரு நாடு தான். அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வேலைவாய்ப்பு, அரசியல், இராணுவம், நுண்ணறிவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிறந்து விளங்குறதுனால அது இரண்டாவது நாடாக ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாடாக இருக்குது. ஃபஸ்ட் இடத்துல எந்த நாடு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ஏழாவது வருஷமாக இந்த பின்லாந்து வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. இங்கே இருக்கிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே எந்த ஒரு விஷயத்துக்காகவும் யாரையும் விட்டு கொடுத்தது இல்லையா. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாகுபாடின்றி வேலை வாய்ப்புலேயும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி, எல்லாத்துலேயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப மிக அற்புதமாக சிறந்து விளங்குறதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ஒரு வித்தியாசமாக ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. 126வது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா இந்த இடத்த பிடிச்சிட்டு இருக்கு. அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற இந்திய மக்கள் யாருமே சந்தோஷமாக இருக்கோமா என்னன்றது இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியலை. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்துட்டு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.